வணக்கம். ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் என்று அழைக்கப்படும் குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிற்பகல் ஒரு மணிக்கு பெயர்ச்சி அடைந்தார். அடுத்த ஒரு வருட காலத்திற்கு குரு பெயர்ச்சியால் மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகள் பலம் பெறுகின்றன. ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மீனம் ஆகிய ராசிகள் சுமாரான பலன்களை பெறுகின்றன. ஆண்டுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி நிகழும் என்றாலும் சில மாதங்கள் அதிச்சாரமாகவும் சில மாதங்கள் வக்ரகதியிலும் செல்வார் குரு பகவான். குரு பகவான் கோச்சாரப்படி இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்றில் சஞ்சரித்தால் நன்மையை செய்வார் என்று சொல்வார்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டுமே ஒருவரின் வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாது. இதற்கு காரணம் பிறந்த ஜாதகத்தில் உள்ள கிரகங்களும் நடப்பு தசாபுக்திகளும். கோச்சார பலன்கள் பொது பலன்கள் மட்டுமே. ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான குரு பெயர்ச்சி பலன்களும் வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்குமான குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து விடுவோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு அமர்வதால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து வருவாயை மிகைப்படுத்தும் வழி கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் அமர்ந்த குரு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கும். விரும்பிய வேலை மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். எட்டாம் இடத்தை பார்ப்பதால் மறைமுக தனலாபம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வீண் பழி, அவமானம், வம்பு வழக்குகளில் இருந்து விடுபடும் நேரம் இது. கோர்ட்டு கேசுகளில் சாதகமான தீர்ப்பு உண்டு. வெளிநாடு வேலைக்கு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும் நேரம் இது. ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலில் இருந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் அதிகரிக்கும். சிலருக்கு புதிதாக தொழில் ஆரம்பிக்கும் எண்ணம் தோன்றும். உடல்நிலை பாதிப்படைந்து நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. திருமண வயதை எட்டியவர்களுக்கு திருமணம் நடந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவர். கல்லூரி படிப்பை முடித்து வேலை தேடிக் கொண்டிருப்பவர்கள் புதிய வேலை பெறுவர். பள்ளி மாணவர்கள் படிப்பில் ஆர்வமும் முன்னேற்றமும் காணும் வருடம் இது. மேஷராசி பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம், சீமந்தம் போன்ற சுப காரியங்களை நடத்தி பார்க்கும் நேரம் இது. மொத்தத்தில் மேஷ ராசியினருக்கு தொட்டது துலங்கும் பொன்னான நேரம் இது. ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு ராசிக்கே குரு வரப்போகிறது. இது அவர்களுக்கு மிக சவாலான காரியங்களை செய்ய வைத்து வெற்றி நடை போட வைக்கும். ரிஷபத்திற்கு அஷ்டமாதிபதி மற்றும் லாபாதிபதியாக குரு வருகிறார். மேலும் ராசிநாதனாகிய சுக்கிரனுக்கு எதிரியாகவும் இருப்பதால் ஜென்ம ராசியில் அமர்ந்த குரு எதிலும் சில பிரச்சனைகளை கடந்த பிறகே லாபத்தை கொடுப்பார். ஆனாலும் குரு இயற்கை சுபராகி ராசியில் அமர்வதால் ராசி சுபத்துவம் அடையும். மனதிற்கு தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். இதனால் வரை இருந்த உங்களுடைய திறமை, துணிச்சல், நேர்மை, உழைக்கும் தன்மை இவற்றை உலகிற்கு வெளிப்படுத்தி அதற்குரிய பலன்களை அவார்டு மற்றும் ரிவார்டாக உங்களுக்கே கொடுத்துவிட்டு செல்வார் குரு பகவான். ராசியில் அமர்ந்த குரு ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்ப்பதால் உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும்.
வெளியூரில் வேலை செய்பவர்களுக்கு சொந்த ஊருக்கு சென்று குழந்தைகளோடு அலுவலகம் வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர் வழிபாடு போன்றவற்றை மேற்கொள்வீர்கள். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. ராசிக்கு ஏழாம் இடமான விருச்சிகத்தை குரு பார்ப்பதால் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் நீங்கும். அவர்களுடன் இணக்கமாக செல்வீர்கள். புதிய நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகள் அமைவர். பங்குதாரர்களால் தொழிலில் ஆதாயம் உண்டு. லாபாதிபதியாகிய குரு ஒன்பதாம் இடமான மகரத்தை பார்ப்பது மிகவும் சிறப்பு. பொருளாதார வகையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். தந்தையிடமிருந்து எதிர்பாராத உதவி அன்பளிப்பாகவோ சொத்துக்களாகவோ கிடைக்கும். தந்தையின் மேல் அன்பும் அக்கறையும் பெருகுவதை உணர முடியும். வயதாகியோ நோய்வாய்ப்பட்டோ இருந்தாலோ தந்தையின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இரண்டாவது குழந்தையை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு அதற்கான காலம் இது. மாணவர்கள் படிப்பில் சற்று கூடுதல் முயற்சியை தொடர வேண்டும். பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை தொடர விரும்புபவர்களுக்கு விருப்பமான கல்லூரியில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கும். சிலர் எம்எஸ், பிஹெச்டி போன்ற பட்ட மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு செல்ல நேரிடும். மொத்தத்தில் ரிஷபராசியினருக்கு சோதனைகளை சாதனைகளை சாதனைகளாக்கி வெற்றி காணும் காலம் இது. மிதுனம். மிதுனத்திற்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். குரு என்கிற ஒரு சுபர் சுக்கிரன் என்கிற மற்றொரு சுபரின் வீட்டுக்கு பயிற்சியாவது ஒரு வகையில் நல்லதே. நிறைய சுப விரயங்களை எதிர்கொள்ளப் போகிறீர்கள். குருவின் ஐந்தாம் பார்வை சுகஸ்தானத்திற்கு விழுவதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலர் தங்களுக்காக தங்களுடைய சௌகரியத்திற்காக ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். வண்டி வாகனம் வாங்குவது, வீட்டுக்கு ஏசி, ஏர்கூலர் போன்ற நவீன வசதிகள் செய்து கொள்வது, புது வீட்டிற்கு குடிபெயர்வது, அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவது போன்ற விஷயங்கள் நடக்கும். வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர்கள் தாய்நாட்டிற்கு வந்து செல்லும் வாய்ப்பு உண்டு. தாயின் உடல் நலன் நன்றாக இருக்கும். தாயாரால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. சிலர் தாய்க்கு நீண்ட காலமாக வாங்கித்தர நினைத்தவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். குருவின் ஏழாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடமாகிய விருச்சிகத்தில் விழுவதால் நிறைய சுப கடன்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நோய் நொடிக்காக மருத்துவ செலவு செய்யாமல், வம்பு வழக்குக்காக போலீஸ் கோர்ட் கேஸ் என்று அலையாமல் சொத்து பத்துக்களை வாங்குவதற்காகவும் வண்டி வாகனம் வாங்குவதற்காகவும் திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்வுகளுக்காகவும் செலவுகளை ஏற்படுத்திக் கொள்வதும் ஒரு வகையில் நல்லதே. வாழ்க்கையில் செலவு என்பதும் அத்தியாவசியமே. எனவே அப்படிப்பட்ட அத்தியாவசிய செலவுகளை செய்து மகிழும் காலம் இது. சிலருக்கு குழந்தை பேருக்காக சிகிச்சை எடுக்கும் சூழல் உருவாகும். ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் இதுவரை தனி ஒருவராக இருக்கிறோம், நமக்கென்று தாங்கி பிடிக்க யாரும் இல்லையே என்று வருத்தப்பட்டவர்களுக்கு நண்பர்கள், வாழ்க்கை துணை, உறவினர்கள் வழியில் அதற்கான உதவியும் ஆறுதலும் கிடைக்கும். வேலையில் நீண்ட நாள் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு முயற்சி பலிதமாகும். வெளிநாட்டில் பிஆர் மற்றும் சிட்டிசன்ஷிப் போன் எதிர்பார் எதிர்போன்றவற்றை எதிர்பார்த்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை காட்டுவர். புதிய தொழில்களில் முதலீடு செய்து லாபம் பார்க்க நினைக்காமல் இருப்பது நல்லது. மொத்தத்தில் மிதுன ராசியினரின் உள்ளத்தின் நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் காலம் இது.
கடகம். கடக ராசியினருக்கு ருணாதிபதி மற்றும் பாக்கியாதிபதியாகிய குரு பதினோராம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். ஏற்கனவே அஷ்டம சனியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் கடக ராசியினருக்கு இது ஒரு ஆறுதல் தரும் பயிற்சியாக அமையும். வேலையில் இதுநாள் வரை இருந்த தடங்கல்கள் நீங்கும். வேலை நீடிக்குமா என்று பயந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த நிலை மாறும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் இருந்த சுணக்க நிலை மாறி பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்து செய்வதற்கான வழிகளும் அதனால் மனதிற்கு கொஞ்சம் தைரியமும் உண்டாகும். எட்டில் இருக்கும் சனி அவ்வப்போது கஷ்டங்களை கொடுத்தாலும் மூன்று மற்றும் ஒன்பதில் இருக்கும் ராகு கேதுவும் பதினொன்றில் இருக்கும் குருவும் அந்த கஷ்டங்களை மீறி லாபத்தையும் கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயமும் கிட்டும். ஆறு மற்றும் ஒன்பதுக்கு அதிபதியாகிய குரு பதினொன்றிலிருந்து மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் முயற்சிகள் பலிதமாகும். எதிர்பார்த்த வேலை மாற்றம், வேலையில் ஊதிய உயர்வு போன்றவை கிட்டும். தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்திற்கு விழுவதால் குழந்தை பாக்கியம் கிட்டும். குழந்தைக்காக மருத்துவ உதவி தேவைப்படுபவர்களுக்கு சரியான மருத்துவரிடம் சிகிச்சை பெறுவீர்கள். வயதான பெற்றோர்களுக்கு தங்கள் பிள்ளைகளால் ஆதாயம் உண்டு. குருவின் பார்வை ஏழாம் இடத்திற்கு விழுவதால் இதுவரை இருந்து வந்த திருமண தடங்கல்கள் நீங்கி திருமணம் அமைய பெறும். சிலர் தங்களுடைய வரன் மீதான எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணை வழியே இதுநாள் வரை இருந்து வந்த பிணக்குகள் மாறும். ஏற்கனவே திருமணமாகி வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பால் விவாகரத்துக்கு செல்ல நினைத்தவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கான மனமாற்றம் உண்டாகும். மொத்தத்தில் கடகராசியினருக்கு இந்த குரு இந்த குரு பயிற்சி அஷ்டம சனி கொடுக்கும் தடைகளை சமாளித்து வெற்றி நடை போட வைக்கும். சிம்மம். சிம்ம ராசியினருக்கு பத்தாம் இடத்திற்கு குரு பயிற்சியாகிறார். பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் என்பார்கள். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி நடக்கும் பட்சத்தில் பதவி உயர்வு, பதவியில் மாற்றம் ஆகியவற்றை கொடுத்து முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். சுய ஜாதகத்தில் பிரதிகூலமான தசாபுக்தி நடக்கும் பட்சத்தில் ஏற்கனவே இருந்த பதவியில் இருந்து சற்று குறைவான பதவி அல்லது ஊதியத்திற்கு மாற்றம் ஏற்படும். சிம்மத்திற்கு குரு ஐந்து மற்றும் எட்டு கூடையவராகி பத்தில் அமர்வது ஒரு சுபர் கேந்திரஸ்தானத்தில் அமர்வது பெரிய நன்மைகளை தராது. ஏற்கனவே இரண்டில் இருக்கும் கேது குடும்பத்தில் குழப்பங்களையும் பொருளாதாரத்தில் பண பற்றாக்குறையையும் நோய் தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டிருந்தது. இப்பொழுது ரிஷபத்தில் உள்ள குருவின் ஐந்தாம் பார்வை இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுப்பதாக அமையும். அதாவது குருவின் பார்வை பிரச்சனைகளை வேறறுக்காது, மாறாக பிரச்சனைகளை எளிதாக கடந்து செல்வதற்கு உதவிகள் கிடைக்கும். மனித வாழ்க்கையே அப்படித்தானே. குருவின் ஏழாம் பார்வை சுகஸ்தானத்திற்கு கிடைப்பதால் தாயாரின் உடல்நல பிரச்சனைகளுக்கு சரியான நிவாரணம் கிடைக்கும். சிலருக்கு தாய் மற்றும் தாய் வழி சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. சிலருக்கு புதிய வண்டி வாகனம், நகை, சொத்துக்களின் சேர்க்கை உண்டு. சிலர் வீட்டில் சொகுசிற்கான வசதிகளை செய்து கொள்வீர்கள். தாயின் நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். குருவின் ஒன்பதாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு கிடைப்பதால் நீண்ட நாள் நோய்க்கான சிகிச்சை மற்றும் தீர்வு உண்டு. வாரா கடன் மற்றும் அடையா கடன் தீரும். தொழில் மற்றும் பிற தேவைகளுக்காக நகைக்கடன், வங்கிக் கடன் போன்றவை கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு வேறு வேலை கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அது தீரும். இதுவே ஒரு மன நிம்மதியை கொடுக்கும்.
சிம்ம ராசிக்காரர்கள் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல், யாருக்கும் தேவையில்லாமல் வாக்கு கொடுக்காமல், பிரச்சனைகளை மேலும் வளர்த்து கொள்ளாமல் இருக்கும் பிரச்சனைகளை சமாளித்து செல்வது சாலச் சிறந்தது. மொத்தத்தில் சிம்ம ராசியினருக்கு இந்த குரு பயிற்சி நன்மைகளையும் தீமைகளையும் சரி விகிதத்தில் கொடுத்து நீங்கள் யார், உங்களால் எது முடியும் என்று உங்களுக்கே உணர்த்தி ஞானத்தை புகட்டும் குரு பயிற்சியாக அமையும். கன்னி கன்னி ராசியினருக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு குரு வருகிறது. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பார்கள். அதாவது ஒன்பதில் குரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதாகும். ஒன்பதில் அமர்ந்த குரு தனது ஐந்தாம் பார்வையால் ராசியை வலுப்படுத்துகிறது. இதனால் மற்றவர்களின் கவனம் உங்கள் மீது திரும்பும். உங்களுக்கு பிறரிடத்தில் மதிப்பு மரியாதை கூடும். இதுவரை பகைமை பாராட்டியவர்கள் கூட இப்பொழுது நட்புறவு பேணுவர். ராசியில் அமர்ந்த கேது இதற்கு முன் ஆசைகளை தூண்டி ஏங்க வைத்து இருக்கும். அந்த ஆசைகள் தற்பொழுது குருவின் பார்வையால் நிறைவேறும். மேலும் குருவின் பார்வையை பெற்ற கேது இறை நம்பிக்கையை தூண்டும். கோவில், குளம், புண்ணிய யாத்திரை, குலதெய்வ வழிபாடு போன்றவற்றை மேற்கொள்வீர்கள். சிந்தனையில் தெளிவு பிறக்கும், மனம் புத்துணர்வு பெறும். ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு குருவின் ஏழாம் பார்வை கிடைப்பதால் இளைய சகோதர சகோதரி வழியில் நன்மைகள் உண்டு. சொந்தங்கள், பங்காளி வர்க்கத்தினர், மாமனார், அண்டை அயலார் இவர்களோடு நல்லிணக்கம் கூடும். நண்பர்களால் உதவிகள் உண்டு. தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை இருப்பது சவாலான காரியங்களை திறம்பட செய்து முடிக்க உதவும். அதனால் வெற்றியும் புகழும் கிட்டும். ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு குருவின் ஒன்பதாம் பார்வை படுவதால் காதலிப்பவர்களுக்கு காதல் கைகூடும். திருமணத்தில் முடியும். கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கப்பெறும். கௌரவம் உயரும். புத்திர பாக்கியம் கிட்டும். பிள்ளைகளால் செல்வாக்கு உயரும். மேற்படிப்பு படிக்க நினைப்பவர்களுக்கு விரும்பிய படிப்பு விருப்பம் போல் கிடைக்கும். கன்னிக்கு நாலு மற்றும் ஏழுக்கு அதிபதியாகிய குரு ஒன்பதில் அமர்வது தாயார், வாழ்க்கை துணை, நண்பர்கள் ஆகியோரால் நிறைய நன்மைகளை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி கன்னி ராசியினருக்கு அதிர்ஷ்ட காற்றை வீற்று வீசுவதாக இருக்கும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. துலாம் துலாத்திற்கு ஆறுக்கு அதிபதியாகிய குரு அஷ்டமத்தில் சஞ்சரிக்கவிருக்கிறார். இது ஒரு வகையில் நல்லதே. துலாத்திற்கு ராசிநாதனாகிய சுக்கிரனிற்கு பகை கிரகமாகவும் ருண ரோகாதிபதியாகவும் குரு வருவதால் அவர் எட்டில் மறைவது ஆறாம் இடத்தின் கடன், நோய், எதிரி தொந்தரவுகளை சற்று குறைப்பார். எட்டாம் இடம் குருவின் இருப்பால் சுபத்துவம் அடைவதால் மறைமுக தனலாபம் உண்டு. கடந்த ஆண்டில் ஏழாம் இடத்தில் குரு இருந்த பொழுது வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு உண்டான கருத்து முரண்பாடுகள் இப்பொழுது சற்று நீங்கி நீங்கி இருப்பது மனதிற்கு நிம்மதியை தருவதாக அமையும். அவர்களால் உங்களுக்கு பொருளாதார உதவி கிடைக்கும். எட்டில் அமர்ந்த குரு பனிரெண்டாம் வீடாகிய கன்னியை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் சுப விரயங்கள் உண்டு. கேட்ட இடத்தில் பண உதவி கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல ஆசைப்பட்டவர்களுக்கு அதற்கான நேரம் இது. பனிரெண்டில் அமர்ந்த கேது குருவின் பார்வையை பெறுவதால் இதுநாள் வரை வேலை மாற்றம், பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் பெறுவதில் இருந்த சிக்கல்களை இந்த இனி தீர்த்து வைப்பார்.
ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்வதற்கான வழிவகை உண்டு. எனினும் குரு ஆறாம் அதிபதியாகி வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் பேச்சில் சற்று நிதானம் தேவை. வெகுளியாய் பேசிய வார்த்தைகளுக்கு கூட குடும்பத்தினர் சண்டையிடுவர். தேவை அறிந்து பேசவும். மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடும். மேலும் தைரிய வீரிய ஸ்தானாதிபதியாகி குரு எட்டில் மறைவது எதிலும் சற்று தைரிய குறைவையும் முயற்சி பலிதமின்மையும் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகளை வேலைக்காகவோ படிப்பிற்காகவோ பிரியக்கூடும். நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த வெளியூர் வெளிநாட்டு சுற்றுலா பயணம் செல்ல முடியும். குரு தனது ஒன்பதாம் பார்வையால் நான்காம் இடத்தை பார்ப்பதால் மேற்படிப்பு படிப்பதற்கு விருப்பம் போல் சீட் கிடைக்கும். தாயின் உடல் நலனில் முன்னேற்றம் உண்டு. சிலர் படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ தாயாரை பிரிந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்க நேரிடும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு அவ்வப்போது தாய்நாட்டிற்கு திரும்ப வேண்டிய சூழல் அல்லது ஏக்கம் ஏற்படும். தொழில் துலாம் ராசியினர் இந்த குரு பெயர்ச்சியில் பெரிய முதலீடுகளை தவிர்த்து தேவைக்கு ஏற்ப சுப விரயங்களை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. மொத்தத்தில் துலாம் ராசியினருக்கு முயற்சியால் முன்னேறும் காலம் இது. விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தனாதிபதி மற்றும் பஞ்சமாதிபதியாகிய குரு ஏழில் சஞ்சாரம் செய்து ராசியை சமசப்தம பார்வையால் பலப்படுத்துகிறார். குருவின் நேரடி அருட்பார்வையை பெறுவது இதுநாள் வரை நிறைவேறாத அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளும் காலமாக அமையும். பஞ்சமாதிபதியாகி குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் குலதெய்வம் மற்றும் முன்னோர்களின் ஆசி உண்டு. ஏழில் அமர்வதால் வாழ்க்கை துணை, நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளோடு இருந்த மனக்கசப்புகள் மறையும். பொருளாதாரத்தில் இதுவரை இருந்த அனைத்து பிரச்சனைகளும் அகலும் நேரம் இது. பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் கொடுத்த கடனை வசூலிக்கும் நேரம் இது. வேலையில் ஊதிய உயர்வு, தொழிலில் லாபம், முன்னேற்றம், அதனால் சேமிப்பு உயர்வு ஏற்படும். காதலில் இருந்த பிரச்சனைகள் மறைந்து திருமணத்தில் முடியும். ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்துக்கு செல்ல நினைத்தவர்கள் கூட தங்களுக்குள் புரிதலோடு சேர்ந்து வாழ நினைப்பார்கள். மூத்த சகோதர சகோதரிகளோடு உறவு மேம்படும். ஐந்தாம் அதிபதியாகி குரு ராசியை பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். முன்னோர்களின் பூர்வீக சொத்தால் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளால் பெருமை கூடும். அசையும் அசையா சொத்துக்கள், நகைகள் என வாங்கி மகிழ்வீர்கள். சிலருக்கு பார்ட்னர்ஷிப்பில் தொழில் தொடங்கும் யோகம் வரும். மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளோடு அந்யோன்யம் ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு உதவியும் அவர்களுக்கு நன்மையும் ஏற்படும். குடும்ப உறவுகள், நண்பர்கள், பங்காளிகளோடு இணக்கமான சூழல் ஏற்படும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். கீர்த்தி புகழ் உண்டாகும். அடிக்கடி கோவில்களுக்கு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களோடு பிரயாணம் செய்து மகிழ்வீர்கள். மொத்தத்தில் விருச்சிக ராசியினருக்கு இது ஒரு பொன்னான காலமாகும். தனுசு. தனுசு ராசியினருக்கு இதுநாள் வரை ஐந்தில் இருந்த யோக குரு ஆறில் மறைகிறார். ராசி அதிபதியாகி குரு ஆறில் எதிரியான சுக்கிரனின் வீட்டில் மறைவது அவ்வளவு நல்லது அல்ல. தேவையற்ற பிரச்சனைகளை நீங்களே தேடிக்கொள்வீர்கள். அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமான வட்டி விகிதத்தில் கடன் வாங்குவதை தவிர்க்கவும்.
எதிலும் சற்று நிதானத்துடன் யோசித்து முடிவெடுப்பது நல்லது. ஆறாம் இடத்தில் குரு அடுத்தவர்களின் பணத்தை மூலதனமாக கொண்டு தொழில் தொடங்கும் எண்ணத்தை தூண்டுவார். கவனமாக இருக்கவும். சிலருக்கு அடுத்தவர்களின் பணத்தால் ஆதாயம் உண்டு. ஷேர் மார்க்கெட், வட்டி தொழில், சூதாட்டம் இவற்றில் ஈடுபடுபவர்கள் அதிகமான லாபத்திற்கு ஆசைப்படாமல் மிதமான போக்கை கடைபிடிக்கவும். சிலருக்கு வங்கி கடன் மூலம் வீடு வாங்கும் யோசனை வரும். அதற்கான முழு கடனையும் வங்கியை மட்டுமே சார்ந்து தகுதிக்கு மீறிய கடனை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது. சிலருக்கு மறைமுக உறுப்புகள், வயிறு பகுதிகளில் நோய் கண்டறியக்கூடும். அதற்கான சிகிச்சையும் மருத்துவ செலவுக்கு பின் நோய் குணமடைதலும் உண்டாகும். சிலருக்கு வேலை மாற்றம் உண்டாகும். சிலருக்கு பணியிடத்தில் பிரச்சனைகளும் தேவைக்கேற்ற முறையான ஊதிய உயர்வும் தடைபடும். சிலர் குடும்பத்தை பிரிந்து அடிக்கடி வெளியூர், வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் சூழல் உருவாகும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட சற்று குறைவான ஊதியம் பணியிடம் அமையும். வேலைப்பளு அதிகரிக்கும். சிலருக்கு புதிதாக வம்பு வழக்குகள், சொத்து, வீடு, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். சிலர் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் செய்வீர்கள். சிலருக்கு தாயாரிடத்தில் மனக்கசப்புகள் கூடும். சில குழந்தைகள், சிறு குழந்தைகள் எனில் தாயாருக்கு கூடுதல் தொந்தரவுகளை கொடுப்பார்கள். ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்கள். சில குழந்தைகளுக்கு அடிக்கடி மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் போட்டுக்கொள்வது ஒரு வகையில் நல்லது. பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் சிலருக்கு தொழில் தொடங்கும் ஆசை உண்டாகும். அதற்காக அதிக கடனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் விரயம் உண்டு. சுப விரயமாக்கிக் கொள்வது சிறப்பு. வெளியூர் வெளிநாடு வேலைக்கு செல்வீர்கள். இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் செலவுக்கு ஏற்ற வரவும் உண்டாகும். பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். சிறு குழந்தைகளுக்கு நன்றாக பேச்சு வரும். குரு பார்வை இரண்டில் விழுவதால் ஆண் பெண் யாருக்கேனும் ஒருவருக்கு குருவின் பார்வை கிடைக்கும். கிடைக்கும் பட்சத்தில் சிலர் திருமணம் முடிந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவர். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசியினருக்கு எதிலும் எச்சரியா எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாகும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது விடியலையும் தன்னம்பிக்கையையும் கொடுப்பதாக அமைகிறது. இதுவரை ஏழரை சனியினால் மிகுந்த அவதிக்குள்ளாகி வேதனைப்பட்ட நாட்கள் மறைந்து போகும் நேரம் இது. ஏழரை சனி முடியும் தருவாயில் குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுவது கடவுளின் கருணை பார்வை உங்கள் மேல் விழப்போகிறது என்று சொல்லலாம். இதுநாள் வரை கூட உங்களை மதிக்காதவர்கள் கூட இப்பொழுது உங்களை மதித்து பேசுவர். ஐந்தில் வந்திருக்கும் குரு இழந்த கௌரவத்தை மீட்டுக் கொடுப்பார் என்று நம்பலாம். தைரிய ஸ்தானாதிபதியாகி அவர் ராசியை பார்ப்பது உங்களின் தைரியத்தை உயர்த்தும். ஏழரை சனியினால் குடும்பத்தில், நண்பர்களிடத்தில், உற்றார் உறவினரிடத்தில் என அனைவரிடமும் எதை பேசினாலும் தவறாக போய் முடிகிறது என்று எண்ணி கலங்கியவர்களுக்கு இனி அந்நிலை மாறப்போகிறது. குழந்தை வேண்டி காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் நேரம் இது. பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு கீழ்ப்படிவர். அவர்களால் உங்களுக்கு கௌரவம் உயரும். படிப்பில் இருந்த மந்த நிலை மாறும். தேர்வாகாத பாடங்களில் இப்பொழுது தேர்ச்சி பெற முடியும். ஒன்பது மற்றும் பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதாரத்தில் இருந்து வந்த அனைத்து தடைகளும் நீங்கும். இதுவரை வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். தொழிலில் லாபம் உண்டு. வேலை மாற்றத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு கூடுதல் ஊதியத்துடன் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீர்கள். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். தந்தையோடு நல்லிணக்கம் கூடும். நீண்ட நாளாக தள்ளிப்போன திருமணம் நடக்கும்.
ஏழரை சனியை நினைத்து கவலைப்பட தேவையில்லை. சனி உங்களை விட்டு முழுதாக வெளியேறப் போகிறார். மகரத்திற்கு ராகு கேதுவின் பயிற்சி கூட சாதகமாகவே உள்ளது. இப்பொழுது குருவின் பயிற்சி மென்மேலும் சிறப்பானதாக அமையும். மொத்தத்தில் மகர ராசியினருக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த ஆறுதலை தந்து அனைவரின் பார்வையும் உங்கள் மேல் விழக்கூடிய வகையில் சிறப்பானதொரு குரு பயிற்சியாக அமையும். கும்பம். கும்ப ராசியினருக்கு தனாதிபதியும் லாபாதிபதியும் ஆகிய குரு பகவான் சுகஸ்தானத்திற்கு பயிற்சியாகி இருப்பது ஜென்ம சனியினால் கலங்கி போயிருக்கும் உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும் விதமாயிருக்கும். நான்கில் இருக்கும் குரு அசையும் அசையா சொத்துக்களையும் வண்டி வாகனங்களையும் வாங்க வைப்பார். திருமணம், சுபகாரியம், சொத்து பத்துக்கள், ஆடை ஆபரணங்கள், புது வீடு கட்டுதல், கட்டிய வீட்டை புனரமைத்தல் போன்ற சில நல்ல விஷயங்களுக்காக உங்களை செலவு செய்ய வைப்பார். மேற்படிப்பை தொடர விரும்பியவர்களுக்கு விருப்பம் போல் சீட் கிடைக்கும். சிலருக்கு வீடு மாற்றம், வேலை மாற்றம், பள்ளி கல்லூரி மாற்றம் போன்றவை ஏற்படும். தாயார் மற்றும் தாய்வழி உறவுகளால் உதவிகள் உண்டு. சனி சந்திரன் மீது சஞ்சரிப்பதால் உங்கள் மனம் மிகுந்த சஞ்சலத்தோடு இருக்கும். மேலும் தாய்க்கோ வயதானவராக இருப்பின் உங்களுக்கோ உடல் நலனில் பிரச்சனைகளை சனி ஏற்படுத்தியிருப்பார். இப்போது குருவின் பயிற்சி அதற்கு ஒரு நிவாரணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குருவின் பார்வை பத்தாம் இடத்திற்கு விழுவதால் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரைக்கும் தொழிலில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். வரவேண்டிய ஆர்டர் வந்து சேரும். என்னதான் குருவின் பயிற்சி சாதகமாக இருந்தாலும் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் ஜென்ம சனியாகி எதிலும் சில சிக்கல்கள், தடங்கல்கள், தாமதம், மனசஞ்சலம் இவைகளை தராமல் விடமாட்டார். ஆனால் இந்த குருவின் பயிற்சியானது எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று இருப்பவர்களுக்கு சற்று இளைப்பாறுதல் தரும் வகையில் அமையும். மொத்தத்தில் கும்பராசியினர் தெய்வ வழிபாடும் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்வதன் மூலமும் பிரச்சனைகளிலிருந்து ஓரளவு வெளிவர முடியும். மீனம். மீனத்திற்கு ராசிநாதனாகிய குரு பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். நிறைய புது புது முயற்சிகளை தூண்டி உங்களுக்கு சில வெற்றிகளையும் நிறைய அனுபவ பாடங்களையும் கற்றுக் கொடுக்க போகிறார். நிறைய பண முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். மனதில் உதிக்கும் அத்தனை எண்ணங்களையும் செயலாக்கும் முயற்சியை கைவிடுங்கள். உங்களுடைய பிறந்த கால ஜாதக தசா புக்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாம். ஜீவனாதிபதியாகிய குரு தன் வீட்டிற்கு மறைந்து பகை வீடான ரிஷபத்தில் இருக்கும் பொழுது உங்கள் தொழில் முயற்சிக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்க முடியாது. ஆனால் குரு சுபரானதால் தோல்விகளில் பாடங்களை கற்றுக் கொடுப்பார். நெருங்கிய சொந்தங்கள், குடும்ப உறவுகளில் வலிய நுழைந்த கருத்து சொல்வதோ வேலைகளை இழுத்து பொறுத்து கொண்டு போர்த்து கொண்டு செய்வதோ வேண்டாம். அதனை அனைத்திலும் நிதான போக்கை கடைபிடிக்கவும். இருப்பதை தக்க வைத்துக் கொள்ளவும். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகளுக்கு உங்களால் உதவிகள் கிடைக்கும். ஏழில் அமர்ந்திருக்கும் கேது சிறு சிறு பிரிவுகளையோ அதிருப்தியையோ கொடுத்திருந்தாலும் இந்த குருவின் பார்வை அதனை சரி செய்யும் விதமாய் அமையும். ஒன்பதாம் இடத்தின் இடத்திற்கு குருவின் பார்வை தந்தை வழியில் சில நன்மைகளை கொடுக்கும். தந்தையோடு கூடிய உறவு மேம்படும், கௌரவம் கூடும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் வேலையில் எதிர்பார்த்த சம்பள உயர்வு வரும். நீண்ட நாள் தள்ளி போன திருமணம் மற்றும் குழந்தை பேறு இவற்றிற்கு இப்போது முயற்சி செய்யலாம்.
லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கலைந்து பணவரத்தை ஏற்படுத்துவார். அந்த பணத்தை தக்க வைத்துக் கொள்வது உங்கள் கைகளில் தான் உள்ளது. ஏனெனில் ஏழரை சனியின் ஆரம்பத்தில் இருக்கும் உங்களை விரய சனியாகி வீண் விரயங்களை செய்ய வைப்பார். கவனம் தேவை. மற்றபடி செலவிற்கேற்ற வரவு நிச்சயம் உண்டு. மொத்தத்தில் மீனராசியினருக்கு இந்த குரு பெயர்ச்சி பணமழை பொழியும் பெயர்ச்சியாக அமையும்.
ஒவ்வொரு ராசிக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. இதுபோல் மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதமும் அப்லோட் செய்யப்படுகிறது. இது கேட்டு பயன்பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.